சாதி பெருமிதம் என்பது ஒவ்வொரு சாதியும் நான் வேறங்கிற உணர்வை உண்டாக்குது. அந்த உணர்வு வந்த பிறகு அவனுக்கு இந்துங்கிற உணர்வு மேலோங்கும். இந்துங்கிற உணர்வு வரணும்னா சாதி உணர்வு இருந்தாதான் வரும். சாதி உணர்வு விட்டு தமிழன் நாம சொன்னா அவனுக்கு இந்துங்கிற உணர்வு வராது. ஏன்னா சாதி உணர்வு இல்லாத போது இந்து உணர்வு வராது. இந்த உணர்வை, சாதி உணர்வை சிதைக்கிற ஒரு அரசியலாக, வலிமை பெற்ற ஒரு அரசியலாக திராவிடியன் பாலிடிக்ஸ் இருந்தது. இத பெரியாரை எதிர்க்கிறோம்ங்கிற பெயர்ல, திமுகவை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக ஆரிய எதிர்ப்பு கொள்கையாக இருந்த, பார்ப்பனிய எதிர்ப்பு கொள்கையாக இருக்கிற திராவிட அரசியலையே சிதைக்க பார்க்கிறார்கள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அம்பேத்கர் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் தந்தை பெரியாரின் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் மகாத்மா ஜோதிபா பூலேவின் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா பூலே ஆகியோர் முன்னெடுத்த சமூக நீதி அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள்.